அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பானன்யா. நான் ஐந்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தம் வாழ்வு பாராமல் தம் வீடு பாராமல் நம் நாட்டிற்கு உழைத்தவரே இந்த நாடு பார்த்ததுண்டா. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை தந்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தை பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். உலகம் அழியாமல் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் தமக்கென முயலாமல் பிறருக்கென வாழும் பெருவாழ்வு வாழ்பவர்கள் இருப்பதால் தான் என்று புறநானூறு கூறுகின்றது. இக்கூற்றிற்கு மிகவும் பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்தவர் நம் காமராசர். காமராசர் மறைந்தவுடன் அவர் இருந்த வாடகை வீட்டை வீட்டின் சொந்தக்காரர் எடுத்துக்கொண்டார். பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. அவருடைய உடலை அக்னி எடுத்துக்கொண்டது. அவர் பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. கொடியது கொடியது இளமையில் வறுமையில் கொடியது என்று ஔவையார் பாடியது போல சிறு வயதிலே கஷ்டப்பட்டார் நம் பெருந்தலைவர் காமராஜர். இவர் ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக ஆட்சி செய்தார். இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். இவர் ஆட்சியில் மூடியிருந்த ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். மேலும் பதினேழாயிரம் பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். அதனால் இவரை கல்விக்கு கண் திறந்த காமராஜர் என்று அழைக்கப்பட்டது. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு என்பது போல கல்விக்கு அழகு நம் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுகிறோம். நாட்டையும் நாட்டை மக்களையும் ஆண்டவர் ராஜா. மக்களுக்காகவே நாட்டை ராஜாத்தி ராஜா நம் காமராஜர். காமராஜரின் ஆட்சி மக்களுக்கு கண்கொள்ளா காட்சி. அவர் படித்த வகுப்பு ஆறாவது. இவரை பற்றி குறை சொல்ல முடியுமா யாராவது? இவர் கட்டியதென்னமோ வெள்ளை வேட்டி. இவர் இருந்தவரை அரசியல் இல்லை போட்டி. இவர் ஆட்சி செய்த காலம்தான் இன்று வரை பொற்காலம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி தனது எழுபத்தி ரெண்டு வயதில் காலமானார். இனிமேல் இப்படி ஒரு தலைவரை நம்மால் பார்க்க முடியுமா? காமராஜர் தந்த கல்விக்கும் மூன்று எழுத்து, நான் கூறப்போற நன்றிக்கும் மூன்று எழுத்து. மூன்று எழுத்தில் நன்றி சொல்லி, ஐந்து எழுத்தில் வணக்கம் சொல்லி, ஏழு எழுத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.